அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க நேற்று நல்ல திமுக அரசுக்கு உச்சநீதிமன்றம் மண்டையிலே நறுக்குன்னு கொட்டி வச்சிருக்குங்க. நல்ல திமுக அரசுக்கு போய் உச்சநீதிமன்றத்தில் நல்லா அவமானப்பட்டு வந்திருக்காங்க நேற்று. இதை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள், பத்திரிகைகள் எவனுமே வாயை திறக்க மாட்டேங்கான். தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு செம்படிக்கானோ அண்டா தூக்குதானோ அப்படின்னு நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஆ நேற்றெல்லாம் உச்சநீதிமன்றம் பார்த்தீங்கன்னா மூணு வழக்கில் வந்து நல்ல திமுக பார்த்தீங்கன்னா வா வாங்கி கட்டியிருக்கானுவா. இதை பற்றி கொஞ்சம் கூட இந்த இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அதை பற்றி பேசவே மாட்டேங்கானோ. ஆ இன்னை வரைக்கும் என்ன நியூஸ் போட்டிருக்கானோ அப்படின்னா, விவாதம் பண்ணியிருக்கானோ, கரூரை விட்டு நடிகர் விஜய் வந்து தப்பி ஓடினாரா, எதற்காக ஓடினார், எதற்காக அந்த மக்களை வந்து சந்திக்கவில்லைன்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் நியூஸ் போட்டிருக்கானோ. ஆ அது இல்லாமல் டிவிக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க போதா, அதிமுகவோட கூட்டணி வைக்க போதா, ஆதவ அர்ஜுனா தான் டெல்லி போயிருக்காரான்னு நியூஸ் போட்டிருக்கானா. ஆ ஆனால் நேற்று திமுக காரனும் நல்லா பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அவமானப்படுத்திருக்குது. அதை பற்றி ஒரு பேர் பார்த்தீங்கன்னா வாய் திறக்க மாட்டேங்கான் தமிழ்நாட்டில். அது என்ன வழக்கு அப்படின்னா, நேற்று ஒரு மூணு வழக்கில் பார்த்தீங்கன்னா வந்து உச்சநீதிமன்றத்துக்கு. அதில் முதல் வழக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக கட்சிக்காரன் ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்கான். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய நோயாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்னி எடுத்துட்டு அவன் காசு ஆக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாச்சு. அந்த கிட்னி விவகாரத்தை பார்த்தீங்கன்னா கிட்னி முறைகேடு விவகாரத்தை மதுரை உயர்நீதிமன்ற அமர்வு பார்த்தீங்கன்னா தானாக முன் வந்து வழக்கு பதிஞ்சு ஒரு குழுவும் பார்த்தீங்கன்னா விசாரணைக்கு அமைச்சது. இந்த குழுவை பார்த்தீங்கன்னா அமைக்கக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு, திமுக அரசு உச்ச நீதிமன்றத்தை மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க, இதை ரத்து பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் உச்சநீதிமன்றம் குழுவெல்லாம் அமைச்சதெல்லாம் சரிதான், கிட்னி முறைகேடு பண்ணதெல்லாம் இருக்கட்டும், இந்த குழுவை விசாரணை பண்ணி அது உண்மையா இல்லைன்னு இப்போ கண்டுபிடிக்கணும், அந்த குழுவை வந்து இருக்கட்டும் அவனும் அப்படின்னு சொல்லி அந்த மனு அவனை போட்ட மனுவை நிராகரிச்சு விட்டு. ரெண்டாவது என்ன ஒரு பெரிய வழக்கில் வந்து இவனுக்கு திமுக பின்னாடி அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இருக்குல்ல, பகுஜன் சமாஜ் கட்சி தலைவராக இருந்தார்ல முன்னால் ஆம்ஸ்ட்ராங்கு, அவருடைய கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு மாற்றினதை எதிர்த்து திமுக காரன் வந்து இப்போ வழக்கு போட்டுதானே, சிபிஐக்கெலாம் மாற்றக்கூடாது அப்படின்ட்டு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டது என்ன, உச்சநீதிமன்றம் அந்த சிபிஐ மாற்றினையா குற்றவாளிகள் யாரும் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாலும் பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி சிபிஐக்கெலாம் மாற்றினா சரிதான் அப்படின்னு சொல்லி அந்த மனுவும் பார்த்தா நிராகரிச்சுட்டு அதுலேயும் திமுக காரனுக்கு பயங்கர அவமானம். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் மலை உங்களுக்கே தெரியும், அந்த மலையில் வந்து ஆடு கோழியெல்லாம் பலியிடலாம், அது சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்கன்னா இதுக்கு எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்காமல் திமுக அரசும் இந்து சமயத்துறையும் வந்து மௌனம் காட்டிச்சு. பத்தாக்கி அதுக்கு ஆதரவாக இருக்க மாதிரி பார்த்தா செயல்பட்டு இருந்துச்சு. அதை உச்சநீதிமன்றத்தை பார்த்தீங்கன்னா இந்து முன்னணி பல பேர் இயக்கங்கள்லாம் கேஸ் போட்டு அது வந்து திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறது முருகர் தான் சொன்னோம், அங்கே வந்து ஆடு கோழிலாம் பலியிடக்கூடாதுன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்கன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்து இயக்கங்களுக்கு ஆதரவாக அது வந்து ஆடு கோழிலாம் பலியிடக்கூடாது, அது வந்து சிக்கந்தர் மலைன்னு அழைக்க அழைக்கக்கூடாது, அது முருகருக்கு சொந்தமான திருப்பரங்குன்றம் மலை தான் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வந்தது நேற்று. இதுவும் பார்த்தீங்கன்னா திமுக பெருத்த பின்னடைவாகி போச்சு. அதுக்கப்புறம் எவனுமே பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களை பேசவே கூடாது, அப்படி பேசினாலும் கைது பண்ணி சிறையில் அடைப்பேன்னு சொன்னான்ல அந்த கரூர் விஷயத்த. அந்த கரூர் கூட்ட நெரிசல் பார்த்தீங்கன்னா இவனு வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தானு. என்ன அப்படின்னா கரூர் கூட்ட நெரிசலுக்கு பார்த்தீங்கன்னா காரணமே விஜய் தான். பத்தாயிக்கு அந்த கூட்டத்தை பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நடிகர் விஜய் பார்க்கவே போகல அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய அந்த நெல்சனா வில்சனா அவர் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருந்தார் நேற்று. அதுக்கு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு நறுக்குன்னு என்னன்னா, அவர் வந்து பாதிக்கப்பட்டவரை போனாரா பார்த்தாரா இல்லையாங்களாம் கேள்வி கிடையாது, நீ வழக்குக்கு சம்மந்தப்பட்ட மட்டும் பேசு அப்படின்னு சொல்லி பார்த்தா நறுக்குன்னு கொட்டி வச்சுட்டு. பத்தாவதுக்கு அந்த கரூரில் நடந்த சம்பவம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு கேட்டுச்சு நறுக்குன்னு உச்சநீதிமன்றம். ஏன்னா கரூர் அப்படிங்கிறது மதுரை அமர்வு உயர்நீதிமன்றத்துக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா வருது. அப்படிங்கிறப்போ சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கு பாருங்க. இதை கேட்டால் ஆடி போயிட்டான் திமுகவில். இதைத்தான் பல பேர் பார்த்தீங்கன்னா கேட்டுருந்தாங்க சமூக வலைதளங்களும் பார்த்தீங்கன்னா ஊடகத்துலையும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீதிபதிக்கு எதிராக பேசுறீங்கன்னு சொல்லி அவதூறு வீடியோ பரப்புங்கன்னு சொல்லி கைது பண்ணி சிறையில் அடைச்சிருந்தானே. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றமே நறுக்குன்னு கேள்வி கேட்டுக்குது. இப்போ உச்சநீதிமன்றம் ஜட்ஜை தூக்கி உள்ள வைக்கணும் தானே, என்னங்க நீங்கள் எங்கள் சென்னை உயர்நீதிமன்ற த தலைமை அந்த நீதிபதியை பற்றி விச விமர்சனம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஏன்னா அது திமுக பாருங்க எங்கெல்லாம் போய் அவமானப்பட்டிருக்காங்க பாருங்க. நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் அந்த மதுரை மதுரை கோர்ட்டில் அந்த போட்டிருந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணுங்க கிட்னி முறைகேட்டில். அப்புறம் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை சிபிஐ விசாரிக்க விடுவாங்கனோ, கரூர் கூட்டணி வந்து விஜய் தான் காரணங்கிறானோ, அவர் ஏன் போய் பார்க்கலங்கானோ, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குடா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் போய் முதல்ல வழக்கு பற்றி எடுத்து அந்த கரூர் கூட்டணி விசாரிச்சது தப்பு. அதை நல்ல உச்சநீதிமன்றம் நான் நறுக்குன்னு கேட்டு விட்டு.